குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். தாயுமான சுவாமிகள் அருள் செய்த பாடல்கள் வரிசையில் பரிபூரண ஆனந்தம் என்ற தலைப்பின் கீழ் வரும் ஆறாவது பாடலும் அதற்கான விளக்கமும். ஆராயும் வேளையில் பிரமாதி ஆனாலும் அய ஒரு செயலும் இல்லை, அமைதியோடு பேசாத பெருமை பெரு குணச்சந்திரர் ஆம் என இருந்த பேரும் நேராக ஒரு கோபம் ஒரு வேளை வர அந்த நிறைவு ஒன்றும் இல்லாமலே நெட்டுயிர்த்து தட்டு அழிந்து உளறுவார். வசன நிர்வாகர் என்ற பேரும் பூராயமாய் ஒன்று பேசும் இடம் ஒன்றை புலம்புவார். சிவராத்திரி போது துயிலோம் என்ற விரதியரும் அரிதுயில் போலே இருந்து துயில்வார். பாராதி தனில் உள்ள செயல் எல்லாம் முடிவிலே பார்க்கில் நின் செயல் அல்லவோ, பார்க்கும் இடம் எங்கும் ஒரு நீக்கம் அற நிறைகின்ற பரிபூரண ஆனந்தமே. பார்க்கும் இடங்கள் தோறும் நீக்கமற நிறைந்து விளங்குகின்ற முழுமையான பேரின்பமே ஐயனே, ஆராய்ந்து பார்க்கும் பொழுது பிரம்மா முதலிய எவரும் உமது செயலன்றி தமது செயல் என எதுவும் செய்வதில்லை. பேசாத பெருநிலை உற்று மௌனமாயிருக்கும் நற்குணம் உடையவரும் ஒரு கோபம் என வந்தபோது பெருமூச்சு விட்டு நிலை குலைந்து தகாத சொற்களை கூறிவிடுவார்கள். வாக்கு வன்மை உடையவர் என பெயர் எடுத்தவரும் ஒரு பொருள் குறித்து முழுமையாக பேச முற்படும் போது பொருந்தாத சில சொற்களை இடையில் சொல்லி குழப்பி விடுவார்கள். சிவராத்திரி நாளில் தூங்க மாட்டோம் என விரதம் மேற்கொண்டவரும் இடையில் அரித்துயில் கொண்டவர் போல் சிறிதே உறங்கிவிடுவார்கள். இந்த நிலவுலகம் தொடங்கி எல்லா உலகங்களிலும் நிகழும் செயல்களின் முடிவினை பார்க்கும்போது எல்லாம் உமது செயல் என்பது தெரிய வரும் அல்லவா அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. இதுதாங்க இந்த பாட்டோட பொருள்.